நான் இதுவரையில ஒரு 18 கவிதை நூல்கள் எழுதியிருக்கிறேன். அதை தமிழில் மொத்தம் 11 கவிதை நூல்கள், 2 உரைநடை நூல்கள் எழுதியிருக்கிறேன். மற்றெல்லாம் கன்னடா நூல்கள், ஒன்று ஆங்கிலம் ரூப் டாப்னு. இது மொத்தமாக சொல்லிட்டேன். மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பெருமை என்னன்னா, எல்லாரும் தமிழ் மொழிகளுக்கு தான் முதல் முதல்ல அவங்க நூலை வெளியிடுவாங்க. ஆனால் நான் கன்னட மொழிகள் தான் என்னுடைய கவிதை நூல் முதல்ல வெளிவந்தது. ஏன்னா நான் கர்நாடகாவில் இருந்ததுனால அந்த மொழியை கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கினதுனால என்னுடைய கவிதைகளை வந்து கன்னடாவில் எழுதி அசிவன லோக்கான்ற ஒரு கவிதை நூலை முதன் முதல் கொண்டு வந்தேன். இது 1991. அதன் பிறகுதான் 1992 நம்முடைய தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் முன்னுரையோடு கூடிய கண்ணீர் கனவு என்ற கவிதை நூல் சென்னையில் அரங்கேற்றம் ஆயிடுச்சு. அது மிகப்பெரிய வரலாறாச்சு அந்த புத்தகம். பரமசிவனாருடைய அடியவர்கள்லாம் கூட அங்கே வந்திருந்தாங்க. இதை சொல்ல போனோம்னா மூவானுடைய பிள்ளைகள்லாம் அங்கே இருந்தாங்க. இது மாதிரி ஒரு பெரிய விழிப்புணர்ச்சி உண்டாக்கி ஆசா ஞான சம்பந்தன்ற வந்து தமிழ் உலகத்திலேயே மிகப்பெரிய மாபெரும் வித்துவான். அவரே என்னுடைய கவிதை நூலை வந்து பாராட்டி வியந்து பாராட்டியிருக்கிறார்.